தமிழ்நாட்டின் இதயத்தில் ஒளிரும் ஒரு நகரம் மதுரை. அந்த நகரத்தின் ஆன்மாவே மீனாட்சி அம்மன் கோயில். இது ஒரு சாதாரண ஆலயம் அல்ல, அது அன்பின், ஆற்றலின், தெய்வீகத்தின் சின்னம். பண்டைய காலத்தில் மதுரை நகரத்தை பாண்டிய மன்னர் மலையத்துவாஜ பாண்டியன் ஆட்சி செய்தார். அவருக்கும் அவரது ராணி காந்திமதி தேவிக்கும் பிள்ளை இல்லை. அவர்கள் தெய்வத்தை பிரார்த்தித்து பல நாள்கள் தவம் செய்தனர். ஒரு நாள் அவர்கள் யாகம் செய்து கொண்டிருந்தபோது யாகக் குண்டத்திலிருந்து ஒரு சிறுமி தோன்றினாள். அவள் வியப்பாக ஒரு மூன்றாவது கண் உடையவள். அவளை பார்த்த உடனே அனைவரும் புரிந்தனர், இவள் சாதாரண குழந்தை அல்ல, தெய்வீக சக்தியின் உருவம். அந்த சிறுமிக்குப் பெயர் வைத்தனர் மீனாட்சி. அவளின் கண்கள் மீனின் வடிவம் போல அழகாக இருந்ததால். மீனாட்சி சிறு வயதிலிருந்தே வீரப் பெண்ணாக வளர்ந்தாள். அவள் யுத்தக் கலையிலும் அரசியலிலும் சிறந்தவள். அவள் அரசியைப் போல அல்ல, அரசனைக் காட்டிலும் வலிமையானவள். அவள் வளர்ந்த பிறகு உலகை வெல்லும் நோக்கில் பல திசைகளிலும் போரிட்டாள். அவள் வளர்ந்த பிறகு உலகை வெல்லும் நோக்கில் பல திசைகளிலும் போரிட்டாள். அவளின் படை எங்கு சென்றதோ அங்கு வெற்றிதான். இறுதியாக அவள் கைலாய மலையினை நோக்கி புறப்பட்டாள். அங்குதான் அவளுக்கு விதியின் திருப்பம் காத்திருந்தது. கைலாயத்தில் அவள் சிவபெருமானைச் சந்தித்தாள். அந்தக் கணத்தில் அவள் தெய்வீகமாக மாற்றமடைந்தாள். அவள் உணர்ந்தாள், இவர் என் உயிர் துணை. சிவபெருமான் அவளுக்கு சுந்தரேஸ்வரர் என்ற வடிவில் தோன்றி அவளின் காதலை ஏற்றுக்கொண்டார். அவர்களின் திருமணம் மதுரையில் நடைபெற வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. மதுரையில் நடந்த அந்த திருமணம் ஒரு சாதாரண நிகழ்ச்சி அல்ல. அது மனிதரும் தெய்வமும் இணையும் ஒரு தெய்வீக நிகழ்வு. அந்த நாளில் விஷ்ணு பெருமாள் மீனாட்சியின் சகோதரராக வந்து அவளை திருமண மண்டபத்துக்குக் கொண்டு சென்றார் என்று புராணம் கூறுகிறது. அந்த தெய்வீக திருமணத்தை கொண்டாடுவதற்காகவே இன்று வரை திருக்கல்யாணம் என்ற திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடக்கிறது. மீனாட்சி அம்மன் கோயில் உலகில் மிகவும் பிரபலமான தெய்வாலயங்களில் ஒன்று. அதில் உள்ள 1000 தூண்கள் மண்டபம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் கம்பீரம், அதற்குள்ளிருக்கும் தெய்வீக சிலைகள் அனைத்தும் கலைமிகு அதிசயம். ஒவ்வொரு கல்லும் ஒரு கதை சொல்கிறது. ஒவ்வொரு சிற்பமும் ஒரு தெய்வீக உணர்வை வெளிப்படுத்துகிறது. மீனாட்சி அம்மன் இன்று வரை மதுரையின் அம்மா. அவளிடம் வேண்டினால் அருளும், துன்பத்தை நீக்கும் தாயாகவே மக்கள் காண்கிறார்கள். மீனாட்சி அம்மனின் கதை நமக்கு சொல்லும் செய்தி, அன்பும் ஆற்றலும் இணைந்தால் எந்தப் பெண்ணும் தெய்வமாக மாற முடியும். மனிதனின் உண்மையான சக்தி அவன் உள்ளத்தில் இருக்கும் தெய்வீகத்தை உணர்வதே. அதுவே மீனாட்சி அம்மன் நமக்கு சொல்லும் உண்மை. இந்த தெய்வீக கதை பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படியான அழகான ஆன்மீக கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.